ஹே கைஸ், இந்த மேட்ச்ல பாருங்க, நான் எந்த மேட்ச்லயும் இல்லாத மாதிரி இந்த மேட்ச்ல M60 வச்சு அடிப்பேன். இப்போ இதை வச்சு கடைசி வரை வந்து போய் அடிக்கிறோமான்றதான் பார்க்க போறீங்க. இப்போ பாருங்க, முதல்ல ஒரு எனிமிக்கு தலையிலேயே ஒரு தரமான ஷாட்டை போட்டு முடிச்சிடும். இப்போ அவரை கில் எடுத்து லூட் அடிக்கலான்னு போறக்குள்ள பாருங்க, மேல இருந்து ஒரு எனிமி அடிப்பாரு. அவரை பாருங்க, கரெக்டா குரோனோ போட்டுக்கிடுவாரு. இப்போ பாருங்க, கரெக்டா குரோனோ முடிச்சோடனே அப்படியே அவரை அழுத்தி முடிச்சு விட்டுருவேன். டீமே வைப் ஆயிரும். சரி, நம்ம இப்போ இங்க இருந்து கிளம்பலான்னு பார்த்தா அதுக்குள்ள பாருங்க, இங்க மேல இருந்து பாறைக்கு பின்னால இருந்து ஒரு எனிமி அடிப்பாரு. அவரே அப்படி நாக்கடிச்சிருவேன். இப்போ பாருங்க, அப்படி அங்க இருந்து இங்க பிரசிலாக்கு வந்தா கீழே ஒரு எனிமி இருக்கிற சவுண்ட் கேட்கும்.
இங்க
அவரை பாருங்க, கரெக்டா மேக்ஸ் ஆன் வச்சுட்டு ரெடியா இருக்காரு. ஜஸ்ட் மிஸ், கொஞ்சம் விட்டு தான் முடிச்சுப்பாரு. அவரே அப்படி முடிச்சு விட்டுருவேன். இப்போ பாருங்க, இப்போ நம்ம லாஸ்ட் ஒன் வந்துட்டோம். இங்க பாருங்க, இங்க ஒரு எனிமி க்ளூவால் போட்டுப்பாரு. இப்போ பாருங்க, நான் அவரோட க்ளூவால உடைக்கான உடைக்கிறது கூட தெரியுமா, அவர் பாட்டுக்கு பப்ர பேணி நின்னுட்டுக்காரு. அவரே அப்படி நாக்கடிச்சு கில் எடுத்துருவேன். இப்போ பாருங்க, இன்னும் பேலன்ஸ் மூணே மூணு பேர் தான் இருக்காங்க. அந்த மூணு பேருமே ஒரே ஸ்குவாடு. அதுல பாருங்க, பின்னால இருந்து ஒரு எனிமி அடிப்பாரு. அவர் அப்படி நாக்கடிச்சிருவேன். அவரை நாக்கடிச்சோன்னே பாருங்க, பேலன்ஸ் உள்ள ரெண்டு பேருமே கரெக்டா இந்த பக்கம் ஓப்பன்ல வருவாங்க. அப்படி ரெண்டு பேரையும் தரமா அழுத்தி பிடிச்சி இந்த இடத்துல வேற லெவல்ல போய் அடிச்சிருவோம்.